இன்று நாம் Pathy Bakthi யில் காணவிருப்பது காஞ்சி மகான் பூஜித்த சிவாலயம் அருள்மிகு ஆனந்தவல்லி உடனுறை ஸ்ரீ அகஸ்தீஸ்வரர் திருக்கோயில் நூம்பல். நமது சேனலை முதல் முறையாக பார்க்கும் நேயர்களும் சப்ஸ்கிரைப் செய்யாத நேயர்களும் சப்ஸ்கிரைப் செய்யவும். பதிவுகளை முழுமையாக கண்டு மகிழுங்கள். சென்னையில் அமைந்துள்ள திருவேற்காடு கோயிலை சுற்றி எட்டு திசைகளிலும் சுமார் இருபது கிலோமீட்டர் சுற்றளவில் எட்டு சிவாலயங்கள் அமைந்துள்ளன. இந்த எட்டு திருக்கோவில்களும் அஷ்டலிங்க திருக்கோயில்கள் என்று அழைக்கப்படுகின்றன. வள்ளிக்கொள்ளை மேடு என்ற ஊரில் கிழக்கு திசைக்கான கோயிலான Indiralingam அருள்மிகு ஞானாம்பிகை சமேத இந்திரசேனாபதீஸ்வரர் திருக்கோயிலும், நூம்பல் என்ற கிராமத்தில் தென்கிழக்கு திசைக்கான கோவிலான Agnilingam அருள்மிகு ஆனந்தவல்லி சமேத அகஸ்தீஸ்வரர் திருக்கோவிலும், சென்னீர்குப்பம் என்ற ஊரில் தெற்கு திசைக்கான கோவிலான Yamalingam அருள்மிகு மரகதாம்பிகை சமேத கைலாசநாதர் திருக்கோயிலும், பாரிவாக்கம் என்ற ஊரில் தென்மேற்கு திசைக்கான கோவிலான Niruthilingam அருள்மிகு பாலாம்பிகை சமேத பாலீஸ்வரர் என்ற திருக்கோயிலும், மேட்டுப்பாளையம் என்ற ஊரில் மேற்கு திசைக்கான கோவிலான Varunalingam ஸ்ரீ ஜலகண்டேஸ்வரி சமேத ஸ்ரீ ஜலகண்டேஸ்வரர் திருக்கோயிலும், பருத்திப்பட்டு என்ற ஊரில் வடமேற்கு திசைக்கான கோவிலான Vayulingam அருள்மிகு விருத்தாம்பிகை சமேத வாயுலிங்கேஸ்வரர் திருக்கோயிலும், சுந்தர சோழபுரம் என்ற ஊரில் வடக்கு திசைக்கான கோவிலான Kuberalingam அருள்மிகு வேம்புநாயகி சமேத குபேரீஸ்வரர் திருக்கோயிலும், சின்னக்கோளடி என்ற ஊரில் வடகிழக்கு திசைக்கான கோவிலான ஈசான்யலிங்கம் அருள்மிகு பார்வதி சமேத ஈசானலிங்க திருக்கோயிலும் அமைந்துள்ளன. இதில் அக்னிலிங்க திருக்கோயிலான அருள்மிகு ஆனந்தவல்லி சமேத ஸ்ரீ அகஸ்தீஸ்வரர் திருக்கோயில் வேலப்பஞ்சாவடிக்கு அருகில் அமைந்த நூம்பல் என்ற பகுதியில் அமைந்துள்ளது. குலோத்துங்க சோழ மன்னரால் கட்டப்பட்ட இந்த ஆலயம் சுமார் ஆயிரத்தி இருநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்தது. இத்திருக்கோயிலானது தொண்டை மண்டலத்திற்கே உரிய கஜபிருஷ்ட வடிவத்தில் அமைந்த தூங்கானை மாட திருக்கோயில் ஆகும். கருவறையின் மீது ஐந்து கலசங்களுடன் கூடிய விமானம் அமைந்துள்ளது. இத்திருக்கோயில் திருவேற்காடு வேதபுரீஸ்வரர் கோயிலுக்கு தென்கிழக்கு திசையில் அமைந்துள்ளது.
அகத்திய மாமுனிவர் பதினெட்டு சித்தர்களில் முதன்மையானவர். சப்த ரிஷிகளில் ஒருவர். சிவபெருமான் பார்வதி தேவியின் திருமணத்தை காண தேவர்கள், முனிவர்கள், மகரிஷிகள் என அனைவரும் கைலாச மலையில் கூடினார்கள். இதனால் வடக்கே பூமி தாழ்ந்து தெற்கே உயர்ந்தது. சிவபெருமான் அகத்திய முனிவரை அழைத்து பூமியை சமன் செய்ய தெற்கு நோக்கி செல்லும்படி பணித்தார். உடனே அகத்தியரும் தெற்கு திசை நோக்கி புறப்பட்டார். பொதிகை மலைக்கு செல்லும் வழியில் பல்வேறு இடங்களில் சிவலிங்கங்களை நிறுவி வழிபட்டார். திருவேற்காட்டில் ஒரு சிவலிங்கத்தை நிறுவிய பின்னர் அகத்திய முனிவர் ஈசனிடம் திருமண கோலத்தை காண வேண்டும் என்று வேண்டிக் கொள்ள உடனே சிவபெருமானும் அகத்தியருக்கு திருமண கோலத்தில் தரிசனம் தந்தார். இமயமலையில் இருந்து புறப்பட்டு பொதிகை மலைக்கு சென்ற சமயத்தில் அகத்திய மாமுனிவர் இந்த ஆலயத்திற்கு வந்து தங்கி சுயம்பு மூர்த்தியான ஈசனை வழிபட்டுள்ளார். அகத்திய மாமுனிவர் வழிபட்ட காரணத்தினால் இத்தலத்து ஈசன் ஸ்ரீ அகஸ்தீஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார். தொண்டை மண்டலத்தில் அகத்திய மாமுனிவர் நிறுவிய நூற்றி எட்டு சிவலிங்கங்களில் இதுவும் ஒன்றாகும்.
திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே. அரகர மகாதேவா. தென்னானுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. ஓம் நமச்சிவாயம். நூம்பல் அகத்தீஸ்வரர் இக்கோயில் அருள்மிகு ஆனந்தவல்லி உடனுறை ஸ்ரீ அகத்தீஸ்வரர் என்று பெயர் பெற்றிருக்கிறது. இக்கோயில் பார்த்தீங்கன்னா நூ பூந்தமல்லி நெடுஞ்சாலையில் இருந்து வேலப்பஞ்சேரி அடுத்த ஒரு அரை கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது நூம்பல் கிராமம். இந்த நூம்பல் என்றது பார்த்தீங்கன்னா காசி விஸ்வநாதர் உகந்த மலர் தான் நூம்பல். அகத்தியர் முனிவர் இந்த நூம்பல் மலர் வச்சு தான் இங்கே வந்து சிவனுக்கு பூஜை பண்ணதால இவ்வூர் நூம்பல் என்று பெயர் பெற்றது. அகத்தியர் பூஜை பண்ணதால அகத்தீஸ்வரர் என்ற திருநாமமும் சுவாமிக்கு வைக்கப்பட்டுள்ளது. அகத்தியர் முனிவர் இங்கே தங்கி சூம்பி மூர்த்தியான இறைவனை வழிபட்டுள்ளார். அது மட்டும் இல்லாமல் காலவர் முனிவர் என்று பின்னாடி ஒரு சிவலிங்கம் இருக்குது. இக்கோயில் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது அடி பள்ளமாக அந்த சுற்றி இருபது அடி பள்ளமாக இருக்க சொல்ல நாங்கள் ஜேசிசி இயந்திரத்தை வச்சு சுத்தம் செய்ய சொல்ல உள்ள ஒரு லிங்கம் கண்டெடுக்கப்பட்டது. அந்த லிங்கம் பார்த்தீங்கன்னா சும்மா இருபது அடி ஆழத்தில் இருந்தது. அதை எடுத்து ஆலயத்துக்கு பின்புறம் அங்கே நம்ம வச்சு தினமும் அவருக்கு பாலாபிஷேகம் கிடைக்கிறது. ஜீவசமாதி என்று அழைக்கப்படுகிறார்கள். அவர் பேர் காலவர் முனிவர் என்று அழைக்கப்படுகின்றது. அதே போல இக்கோயில் கஜ பிரதர்ஷ விமானம். கஜ என்றால் யானை. யானை வடிவமான கோயிலில் ரொம்ப அபூர்வமான கோயில். நாலு லட்சக்கணக்கான கோயில் இருந்தாலும் கூட இந்த கோயில் ரொம்ப ரொம்ப விசேஷம். அகத்தியர் வழிபட்டது கஜ பிரதோஷ விமானம். இரண்டாம் கோல குலோத்துங்க சோழனால் கட்டப்பட்ட இக்கோயில் ரொம்ப ரொம்ப சிறப்புமிக்கது. அகத்தியர் வழிபட்டதுனால் இங்கே வந்து யார் எந்த என்ன வேண்டுதல் ஏற்பட்டாலும் அது வந்து தீர்வாக இருக்குது. ஏன்னா அகத்தியர் வாக்கு ஆலயத்தில் இருக்கு. அதனால என்னென்ன பிரார்த்தனை இருக்கோ அதெல்லாம் நிறைவேறுது. அதே போல் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா நவகிரகம். நவகிரகங்கள்லாம் வந்து அக்னியில் இருக்கு நிறைய நேரத்தில் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஈசானியில் இருக்கு, ரொம்ப விசேஷம். அதே போல் அவங்க மனைவியோடு இருக்காங்க. அந்த நவகிரகங்கள் அனைவரும் அவங்க மனைவியோடு இருக்காங்க. அகத்தியர் முனிவர், முக்கியமாக அகத்தியர் முனிவர் அவருடைய அவருடைய விக்கிரகம் இங்கே இருக்கு. அவருடைய துணைவர் லோகமுத்ரா இருக்காங்க. அவருக்கும் மாசம் மாசம் இந்த ஆயுள் நட்சத்திரத்தில் அவருக்கு அபிஷேகம் நடக்குது. கிரிவல உதா இங்கே கோயிலை சுற்றி வர்றது. அதே போல காஞ்சி மகா பெரியவர் மகா பெரியவர் பார்த்தீங்களா, அவர் வந்து இங்கேயே ஒரு மூன்று மாதம் காலமா இங்கேயே தங்கி பூஜை பண்ணார். தேவர் திருக்குறள் புக்கில் நம்முடைய கோயிலுடைய வரலாறு அதில் அந்த அந்த புக்கில் அதை போட்டிருக்காங்க. அதனால எல்லா முனிவர்களும் இங்கே தங்கி பூஜை பண்ணது ரொம்ப விசேஷமான அந்த ஆலயம் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்குது. இரண்டு கால பூஜைகள் ஆலயத்தில் நடைபெறுகிறது. காலை ஆறு மணி முதல் பத்தரை வரைக்கும், மாலை ஐந்து மணி முதல் எட்டரை வரைக்கும் நடக்குது. திருவிழா காலங்களுக்கு வந்து மாற்றப்படுகிறது. அதே போல விசேஷமான பார்த்தீங்கன்னா மகா சிவராத்திரி, திருக்கல்யாண வைபவம், அன்னாபிஷேகம், பிரதோஷ காலங்கள், அமாவாசை, பௌர்ணமி, அப்புறம் நான் குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, அனைத்து பூஜைகளும் ஆலயத்தில் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அனைத்து பக்தர்களும் ஆலயத்தில் வந்து இறைவனை தரிசித்து பயன்பெறுமாக இறைவனை பிரார்த்திக்கின்றோம். ஓம் நமச்சிவாயம்.
கிழக்கு திசை நோக்கி அமைந்த இத்திருக்கோவிலின் முகமண்டபத்தின் முகப்பில் சிவபெருமான், பார்வதி, விநாயகர், முருகர் ஆகியோர் காட்சி தருகிறார்கள். கோயிலின் முன்புறத்தில் பலிபீடமும் நந்திகேஸ்வரர் சன்னதியும் அமைந்துள்ளன. கஜபிருஷ்ட வடிவத்தில் அமைந்துள்ள கருவறையின் முன்னால் துவாரபாலகர்கள் அமைந்துள்ளார்கள். கருவறையினுள் மூலவரான ஈசன் சதுர ஆவுடையார் மீது லிங்க திருமேனியில் ஸ்ரீ அகஸ்தீஸ்வராக எழுந்தருளி அருள் புரிகிறார். கருவறை கோட்டங்களில் விநாயகர், தட்சிணாமூர்த்தி, மகாவிஷ்ணு, பிரம்மா, துர்கை ஆகியோர் அமைந்துள்ளார்கள். துர்கையின் முன்னால் சண்டிகேஸ்வரர் ஒரு சிறு சன்னதியில் அமைந்து அருளுகிறார். அம்பாள் ஸ்ரீ ஆனந்தவல்லி என்ற திருநாமம் தாங்கி நின்ற திருக்கோலத்தில் தெற்கு திசை நோக்கி அமைந்து அருளுகிறார். வெளித்திருச்சுற்று பிரகாரத்தில் மாம்பழ விநாயகர் சன்னதி, வள்ளி தேவசேனா சமேத சண்முகர் சன்னதி, காலபைரவர் சன்னதி முதலான சன்னதிகள் அமைந்துள்ளன. இத்தலத்தில் நவகிரக நாயகர்கள் ஒரு பெரிய சன்னதியில் தம்பதி சமேதராக அருள்பாலிக்கிறார்கள். நடுவில் சூரிய பகவான் தேரில் அமர்ந்தவாறு காட்சி தருவது சிறப்பு. சூரிய பகவான் இத்தலத்து ஈசனை வழிபட்டதாக ஐதீகம். சூரிய பகவான் மகா சிவராத்திரிக்கு மறுதினம் மூலவர் மீது தன் சூரிய கதிர்களை விழ செய்து வணங்குகிறார். காஞ்சி மகா பெரியவர் சுமார் நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னால் இங்கு வந்து தங்கி இறைவனை பூஜித்துள்ளார். மேலும் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டில் இந்த ஆலயத்திற்கு ஸ்ரீ விஜயேந்திர சுவாமிகள் வருகை தந்துள்ளார். இத்தலத்தில் தமிழ் வருட பிறப்பு, சங்கடஹர சதுர்த்தி, கிருத்திகை, பௌர்ணமி, அமாவாசை, தேய்பிறை அஷ்டமி, சஷ்டி, கோபூஜை, பிரதோஷ வழிபாடு, ருத்ரபாராயணம், ருத்ரஹோமம், ருத்ராபிஷேகம், மகா சிவராத்திரி, திருவாசக முற்றோதல் முதலான விழாக்கள் வெகு விமர்சையாக நடைபெறுகின்றன.
இத்தலம் காலை ஏழரை மணி முதல் பத்தரை மணி வரையிலும், மாலை நான்கரை மணி முதல் இரவு எட்டரை மணி வரையிலும் பக்தர்களின் வழிபாட்டிற்காக திறந்திருக்கும். பூவிருந்தவல்லிக்கு அருகில் அமைந்துள்ள வேலப்பஞ்சாவடி சந்திப்பில் இருந்து தெற்கே ஒரு கிலோமீட்டர் தொலைவில் இத்தலம் அமைந்துள்ளது. திருவேற்காடு பேருந்து நிலையத்தில் இருந்து நான்கு கிலோமீட்டர் தொலைவிலும் இத்தலம் அமைந்துள்ளது. திருவேற்காட்டில் இருந்து இருபத்தி ஏழு சி, நாற்பத்தி ஒன்பது ஆர், ஐம்பத்தி ஒன்பது, நூற்று பதினொன்று பேருந்துகளில் பயணித்து வேலப்பஞ்சாவடியில் இறங்கினால் நடைதூரத்தில் இத்தலம் அமைந்துள்ளது. பூவிருந்தவல்லியில் இருந்து வேலப்பஞ்சாவடி செல்லும் மாநகர பேருந்துகளில் பயணித்து இத்தலத்தினை அடையலாம். இத்தலத்தினை அடைந்து ஈசனை வழிபடலாம். மீண்டும் வேறொரு வித்தியாசமான தலத்தின் தகவல்களுடன் உங்களை சந்திக்கிறோம். மறக்காமல் பதி பக்திக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.